ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Juve's kitchen. இன்றைக்கி நான் என் ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இவங்க தான் என் மாமியார். இவங்களுக்கு ரெண்டு பசங்க. ஸோ இதுதான் என் மாமியார் வீடு. இவங்கெல்லாம் எங்களோட கெஸ்ட்டு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எங்கள் மாமியார் வீட்டில் விருந்து கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து நான்வெஜ் மெனு தான் எடுத்திருந்தாங்க. ஸோ பிரியாணி, சில்லி, தால்ச்சான்னு நிறைய பண்ணியிருந்தாங்க. மீன்வைல் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா டின்னருக்கு கூப்பிட்டுட்டேன். நான் வந்து தந்தூரி, பரோட்டா, சப்பாத்தி, சிக்கன் குருமா, அது கூட மைனஸ், வெஜ் சாலட் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு எனக்கு ரிவ்யூஸும் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே எல்லா டிஷ்ஷுமே சும்மா அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா ரெசிபியுமே நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ரெண்டு பசங்க, என் மச்சாண்டர் ஒய்ஃபுக்கு மூணு பசங்க. ஸோ எங்களுக்கு பொன் பிள்ளைங்கன்னா ரொம்ப இஷ்டம். ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் நாட்டினது அஞ்சுமே பசங்க தான். அல்ஹம்துலில்லா. என்னோடய ரெசிபீஸை எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடித்த கையோட நிறையா கேம்ஸ் விளையாண்டோம். ட்ரூத் டேரு, தென் ஒரு ஃபேம் ஒரு காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்து பிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி எனாக்ட் பண்ணிவிட்டு ரீக்ரியேட் பண்ணிவிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அல்ஹம்துலில்லா. மறுபடியும் எங்களுக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையணும் இன்ஷா அல்லாஹ்.